உலகெங்கிலும் உள்ள ரிஷப ராசி அன்பு சொந்தங்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கப்பெற்று நிறைவான வாழ்க்கை அமைய அபிராமி கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சு இந்த பதிவை தொடங்கலாங்க. மனுஷனாக பிறந்த நம்ம எல்லாருக்கும் இந்த கலியுகத்தில் துன்பங்கள் அப்படிங்கிறது அடுத்தடுத்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இதில் ரிஷபராசி அப்படின்னா கொஞ்சம் ஓவர் டைம்னே சொல்லலாங்க. வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு மனசுங்கிறது சின்னது. அந்த மனசில் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு மலையளவு சோகங்கள், மலையளவு துன்பங்களை சுமந்துட்டு இருக்கக்கூடியவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். இவங்களுடைய ராசியில் உச்சம் பெற்ற தலைவர் யாருன்னா சந்திர பகவான். சந்திர பகவான் யாருங்க? கற்பனைக்கு அதிபதி. இதனால் ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. தன்னை வந்து ரொம்ப அழகுபடுத்திக்குவாங்க. எல்லார்கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான ஒரு உடைகள் கூட மிடுக்காக தோன்றக்கூடியவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. சுக்கிர பகவான் அப்படின்னாவே எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, ஒருத்தன் நல்லா இருக்கான்னா அடடா அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்தில் இருக்கான் போல இருக்கு, இந்த ஒரு சில வார்த்தைகளை வந்து சொல்லுவாங்க. அவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஜோதிடத்தில் நாங்கள் சொல்கிறது ஒருத்தவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா அந்த ஜாதகக்காரருக்கு சுக்கிரன் உச்சம்பா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒருத்தருடைய வாழ்க்கையில் சிறப்பாக அமைய இவரோட அனுகிரகம் ரொம்பவே முக்கியங்க. அது என்னமா நவக்கிரகங்களை வந்துட்டு நல்லது செய்ய தெரிஞ்சவர் அப்படின்னா குரு பகவான் தான். நாங்கள் கூட வந்து எப்படா குரு பயிற்சி வரும், அதனால் நமக்கு ஏதாவது நல்லது நடக்குமான்னு யோசிப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மைதாங்க, நான் மறக்க மாட்டேன். ஆனால் திடீர் அதிர்ஷ்டம் வந்து ஒரு லாட்ரியில் பணம் அடிக்கிறது, திடீர்னு ஏதாவது ஒரு வகையில் நல்ல அமௌண்ட் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே வந்துட்டு இவர் தேவைங்க. ஏன் திருமணத்திலிருந்து குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையிறதுலேருந்து எல்லாமே திருமண வாழ்க்கையே முக்கியமாக சிறப்பாக இருக்கிறதுக்கு, காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையிறதுக்கு எல்லாமே இவர் ரொம்ப தேவைங்க. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பான பலன்களை கொடுத்தது கிடையாதுங்க. இதனால தான் சுக்கிர பகவானே அதிபதியாக இருந்தாலும் ரிஷபம் கஷ்டப்படுறதுக்கான காரணம். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டுங்க. இப்போ இந்த பதிவு எதுக்குங்க? மோசம் போனாலும் சரி நாசமானாலும் சரி மீண்டும் உயிர் தழக்கூடிய பண்புகள் ரிஷபத்துக்கு இயற்கையிலேயே இருக்குதுங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ரிஷப ராசிக்காரங்க இந்த மாதமும் கஷ்டம்தான் படணுமா, இல்லை ஏதாவது எங்களுக்கு நல்லது நடக்குமா, விடிவு காலம் பிறக்குமா, இல்லை விடியலுக்கான வழி தான் கிடைக்குமா, இப்படி உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த பதிவு உங்களுக்கு தொடங்குதுங்க. அதுக்கு முன்னாடி ரிஷபம் அப்படின்னாவே உங்களுடைய சின்னம் வந்து காளைங்க. மாடு மாதிரி உழைக்கிறேன், துளி அளவு கூட உயர்வில்லை, துளி அளவு கூட நிம்மதி இல்லை. ரிஷபம் இப்படி தான் கஷ்டங்களை அப்படியே பல்ல கடிச்சிட்டு ஒரு பெரிய மலையை தூக்கி தன்னோட முதுகில் வச்சா எப்படி இருக்கும், அப்பேற்பட்ட கஷ்டங்களை தாங்க தாங்கிட்டு இருக்கு. ஆனால் ரிஷபத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணும், யார் மனசும் புண்படக்கூடாது. இதுதாங்க ரிஷபம். தெய்வத்துக்கு நிகரான செயல்களை செய்கிறோம், ஆனால் தெய்வத்தால் முடியாத விஷயம் எல்லாருக்கும் நல்லவங்களாக இருக்கிறது, எல்லாருக்கும் எல்லாத்தையுமே கொடுக்கறது. அந்த ரிஷபம் வந்து அதை புரிஞ்சிக்காதனால தான் இவ்வளோ கஷ்டம். கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ரிஷப ராசிக்காரங்கன்னா யாருங்க? இவங்க இருக்கக்கூடிய இடத்துல பெரிய கூட்டமே இவங்களை சுற்றி இருக்குங்க. பேச்சால் கவர்ந்துட்டாலும் பேச்சால் எல்லாரையுமே கவர்ற திறன் படைச்சவங்க, எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசியில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, மேலும் இந்த மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க, இதை பொறுத்து தாங்க பலன் சொல்ல முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான நாட்களாக தான் இருக்க போகுதுங்க. எந்த விஷயத்தை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னாலும் அதில் நல்லது தாங்க நடக்கும். தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு புதன் பகவான் வந்து மாற்றம் ஆவாங்க. இதை அடுத்து உங்களுடைய அதிபதி வந்துட்டு தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற்றமாகிறாரு. அதாவது ராசியிலிருந்து எல்லாத்துக்கும் மேலே கடைசி நாளான இந்த மாதம் முடிவில் சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்துக்கு மாற்றமாகிறாருங்க. ஸோ இப்படி கிரகங்கள் மாற்றமாகிறதும் இதனோட அமைப்பை பொறுத்து தாங்க இந்த மாதம் அப்படிங்கிறது. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலேயே ஆட்சியாக அமர்ந்திருக்கிறது. தடைப்பட்ட பணம் கையில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை வந்து ஏற்படுத்துகிறாருங்க. எதுலையுமோ தயக்கமோ பயமோ இல்லாமல் நீங்கள் என்ன காரியங்களில் ஈடுபட்டாலும் அதில் வெற்றி இருக்குங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் அவசர முடிவுகளை எடுக்கிறது, அவசர அவசரமாக ஒரு வேலையை செய்கிறது, அவசரமாக ஒரு இடத்துக்கு கிளம்பி போகிறது, இந்த மாதிரி அவசரம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் ரிஷப ராசி முடிஞ்ச அளவுக்கு உங்கள் லைஃப்பில் நீங்கள் அழிச்சிடணும். இந்த ஒரு படத்தில் விஜயகாந்த் சார் சொல்லுவார் இல்லைங்களா, எனக்கு தமிழில் பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரிஷப ராசிக்காரங்க இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை முறையில் அவசர முறை விஷயத்தை தயவு செஞ்சு மறந்துடுங்க. இதோட விரும்பத்தகாத ஆசைகள் வந்து உண்டாகுங்க. நமக்கு வந்துட்டு அது நடந்தால் நல்லா இருக்கும், ஆனால் மற்றவங்க கிட்ட சொல்கிறப்ப இதெல்லாம் ஒரு ஆசையான்னு மற்றவங்க சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி ஏதாவது ஆசைகள் தோணுச்சு அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. இதோட வீடு, மனை, நிலம் இது போன்ற சொத்துக்களை நீங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் செய்யறதுக்கோ இல்லை விற்கிறதுக்கோ அது சம்மந்தப்பட்ட முதலீடுகள்லையோ வந்துட்டு வெற்றி நிச்சயங்க. இதை அடுத்து தொழில் ஸ்தானம் வந்து மிக பலமாக இருக்குதுங்க. இதனால் தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் இது போன்ற தாராளமாக பண்ணலாம். எல்லா விதமான நட்பலன்களுமே உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து சேருங்க. இதை அடுத்து பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் கிடைக்கும். தர்ம காரியங்களில் நாட்டம் அதிகமாகும். இதோட வியாபாரம் செய்கிறவங்க ஆண்களோ பெண்களோ உங்களுடைய தொழில் விஷயங்களில், வியாபார விஷயங்களில் கவனமாக இருக்கணுங்க. தொழில் ரகசியங்களை மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கணும். இதோட உத்தியோக பணிகளில் இருக்கவங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலுமே சரி, எந்த துறைகளில் நீங்கள் இருந்தாலுமே சரிங்க, பதவி உயர்வு இந்த மாதிரி கொஞ்சம் தாமதப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால் முட்டி மோத வேணாம். வந்தால் பாருங்கள், வரலையா விட்டுட்டு வேலையை பாருங்கள். தன்னால் அது வந்து உங்களை வந்து சேருங்க. இதை அடுத்து வெளிநாடு போகிறதுல நீங்கள் எதிர்பாராத சிக்கல்கள் ஏற்படலாங்க. இதனால் வெளிநாடு போகலாம். தொழில் ரீதியாகவோ படிப்புக்காகவோ ஏதாவது ஒரு வகையில் வெளிநாட்டுக்கு போக முயற்சி பண்ணால் கொஞ்சம் சிக்கல் ஏற்படுதா, அந்த இடத்துல வந்து அமைதியை விட்டுருங்க. அடுத்த மாதம் பார்த்துக்கலாம், இல்லை நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னா கவனமாக இருங்க. இதை அடுத்து ரிஷபராசி ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா பெண்கள் கிட்ட பழகிறப்ப எச்சரிக்கை அவசியங்க. ரிஷபராசி பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா ஆண்கள் கிட்ட பழகிறப்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் உண்டாகலாம். என்ன பண்ணணும்? கணவன் மனைவி கிட்ட விட்டு கொடுத்து நடக்கணுங்க. அடுத்ததாக அரசியல் தொழிலில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க அடுத்தவங்க பிரச்சனையில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. போர் வந்து தொழிலில் உங்களுக்கு கொடி கட்டி பறக்க போகிறீங்க. வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வாகனத்துக்கும் சரி வீட்டுக்கும் சரி, இது ரெண்டுக்குமே காரணகர்த்தாவாக சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே இருக்கிறதுனால இவர் ஆல்ரெடி உங்களுக்கு அதிபதி. இப்போ சிறப்புங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே நிச்சயமாக நிறைவேறும். சுக்கிரன் சூரிய நட்சத்திரத்தில் பயணிக்கிறதுனால, சூரியனும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துக்கு உண்டான உங்களுடைய கனவை நிறைவேற்றக்கூடிய காலகட்டம். நிச்சயமாக சொல்கிற, குறித்து வச்சுக்கோங்க, மனசில் பதிய கூட வச்சுக்கோங்க. ரிஷபராசி இந்த மாதத்தில் புதுசாக வீடு கட்டுறதுக்கும் வண்டி வாகனம் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. தனவரவுமே அதிகரிக்கும். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் தனவாக்கு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால பணவரவு அதிகமாகுங்க. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சின்ன சின்ன டென்ஷன் இருக்கும், சின்ன சின்ன அழுத்தம் வரும். இருந்தாலுமே பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. திடீர் அதிர்ஷ்டம், பங்கு சந்தையில் பணவரவு, இந்த லாட்ரியில் பணம் விழுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் பணம் குவியக்கூடிய அமைப்பு தாங்க உங்களுக்கு இருக்குது ரிஷபத்திற்கு இந்த மாதத்தில். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் லாபம் உயரும். இதை அடுத்து ஆரோக்கியம் தசாபுத்திகள் சரியில்லை, இதனால் மன அழுத்தம் அப்படிங்கிறது உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மிகுந்த அழுத்தம். அதே மாதிரி ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கிறாருங்க. குருவும் பார்க்கறதுனால கேட்ட இடங்களில் கடன் கிடைக்கும். கடனை உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை ஜீரணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ சர்க்கரை கொழுப்பு இது சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. தலைவலி, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அடுத்ததாக வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. தொழில், வியாபாரம், வேலை, படிப்பு, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்குங்க. வெளிநாடு செல்வது, வெளி மாவட்டம் செல்வது, வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய முயற்சிகள் வந்து வெற்றி பெறும். இடம் மாறுதல் வந்து சாந்தமாகுங்க. படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல மாணவர்கள் ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா வெற்றி அடையலாங்க. ரிஷபத்திற்கு இது எல்லாமே சாத்தியமாகுங்க. நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கண்டிப்பாக அமையும். எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் அவசரப்படாமல் பொறுமையாக செய்யுங்க. அதுக்கு முன்னாடி அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னா அதை மற்றவங்க கிட்ட தெரியாமல் பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அசுரர்களின் குரு சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. பொதுவாக ரிஷபம் அப்படின்னாவே தெளிவான சிந்தனையும் உறுதியான எண்ணமும் கொண்டவங்க. இதில் புத்தி சாதுரியத்தோடு செயல்பட்டு நினச்சதை சாதிக்கணும்னு வலம் வரக்கூடியவங்க. துணிச்சலாக செயல்பட்டு சாதனை படைக்கக்கூடிய எண்ணங்களுக்கு சொந்தக்காரங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ ரிஷப ராசிக்காரங்கன்னா ரொம்ப உறுதியானவங்க போலயே, யாராலையும் இவங்களை ஏமாற்ற முடியாதோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் ரிஷபம். இதெல்லாம் இருந்துமே பாசத்துக்கு அடிபணிந்து பல வகைகளில் தன்னுடைய தலையை கொண்டுட்டு போய் விட்டு இந்த வெட்டிக்கோன்னு சொல்லி தலை குனியக்கூடியவங்க. எத்தனை உறவுகள் எவ்வளவோ அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஒதுக்கி வச்சு அட அழிஞ்சு போகணும்னு சொல்லிட்டு சூழ்ச்சிகளை பண்ணாலுமே பரவாயில்ல, திருப்பி ஒரு வார்த்தை கூட பேசாமல் தலை குனிஞ்சு நின்று அவங்க செய்யக்கூடிய கெட்டதையும் ஏற்றுக்கிட்டு, ஆனால் எப்போவுமே அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற துடிப்போடு வாழக்கூடிய ரணரணமான வாழ்க்கையிலையுமே மற்றவங்களோட சந்தோஷத்துக்கு வழிகாட்டக்கூடிய ரிஷபராசி. கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கு இல்லைங்களா? எவ்வளவு வழிகளை தான் மனசுக்குள்ளே சுமந்துட்டு இருக்காங்க தெரியுமா? வெளிப்படையாக ஒரு வார்த்தை பேச முடியாமல் மனசுக்குள்ளே ஆயிரம் குமுறல்கள் அப்படியே வந்துட்டு அமுத்திக்கிட்டு இருக்கு பாருங்க. பார்க்குறவங்க எல்லாருக்குமே நான் சுயநலவாதின்னு தெரியுதே கடவுள், ஆனால் உள்ளுக்குள்ளே நான் எவ்வளவு விஷயங்களை மறைச்சிக்கிட்டு இருக்கேன். மற்றவங்களுக்கு நல்லது மட்டுமே வெளிப்படுத்துறதுனால தான் எதையோ வந்து பெருசாக அமுக்கி வச்சிட்ருக்க மாதிரி பார்த்துட்ருக்காங்களே. ரிஷபத்தோட மனக்குமுறல் இதுவாக தாங்க இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. யார் என்ன சொன்னாலும் நீங்கள் செவி சாய்க்காதீங்க. பட்ட கஷ்டங்கள் எதுவாக இருக்கட்டும், நாளும் பொழுதும் நல்லதாக அமையிறதுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு துணை வருதுங்க. அதாவது இந்த விஸ்வாவசு வருஷம் மிதுனத்துக்கு சூரிய பகவான் வரக்கூடிய மாதம் தாங்க.
இனி இந்த வரக்கூடிய மாதங்கள்லாம் பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்க லக்கி பாஸ்கராக மாற போகிறீங்க. தொட்டது எல்லாமே பொன்னாக மாறும். நிறைய பணவரவு இருக்குங்க. திருப்திகரமான நிறைவான வாழ்க்கை அமைய பெறுவீங்க. நினச்சது எல்லாமே நடந்தால் எப்படி இருக்கும்? ஒருத்தருடைய வாழ்க்கை ஒரு அமைப்பு ரிஷபத்துக்கு கிடைக்க போகுதுங்க. ஒருத்தருடைய வாழ்க்கையில் நல்ல உயர்வாக இருக்கான், அதிர்ஷ்டத்தோடு வாழ்கிறான், ஏகபோக வாழ்க்கை அமையுதுன்னா குரு பகவானுக்கு அடுத்தபடியாக சுக்கிர பகவானை சொல்லலாங்க. ஏன் குரு பகவானை தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அதிபதி பெயருக்கு தகுந்த மாதிரி அசுர வகையில் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு அப்படின்னு தாங்க ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் அதிர்ஷ்டகரமாக அமைய போகுதுன்னே சொல்லலாம். ஸோ இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் என்ன, நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய இடங்கள் என்ன, நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எல்லாமே தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாக ஒரு மாதாந்திர கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் இந்த 4 கிரகங்களோட மாற்றத்தை வச்சு கணிக்கப்படுதுங்க. குறிப்பாக சூரிய பகவானோட இடப்பெயர்ச்சி தாங்க இனி வரக்கூடிய பிறப்பு. ஸோ அந்த வகையில் நவ கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க? மேச ராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் 3 கிரகங்கள் கூட்டணியில். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான், அவர் கூடவே கேது பகவானும் கூட்டணியில். அடுத்தது கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் கூட்டணியில். ஸோ மொத்தத்தில் இந்த ராகு கூடையும் கேது கூடையும் எல்லா கிரகங்களுமே அடங்கி இருக்குங்க. இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்கள் பார்க்கலாமா? கிருத்திகை, ரோகிணி, மிருக சீரிசம் 3 நட்சத்திரங்களை கொண்ட நம்முடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி சுக்கிரன் உங்க ராசிநாதன் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்காருங்க. சுக்கிரனுக்கு 12ஆம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம் இல்லை. சுக்கிரனுடைய காரத்துவம் அப்படிங்கிறது 12ஆம் இடத்தை பொறுத்ததுங்க. ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் அமைய போகுது. நல்ல தூக்கம் கிடைக்கும். ஃபஸ்ட்டு தூக்கமில்லாத கஷ்டந்தாங்க பெரும் கஷ்டம் ரிஷபத்துக்கு. தூக்கமே வரல, கண்ணு குத்துனா கூட தூக்கம் இல்லை, இப்படி தூக்கத்தை இழந்து தவிச்சிட்டு இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும் அப்படின்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையுமே சரியாக போகுதுன்னு அர்த்தங்க. அதே மாதிரி செலவுகள் வீண் செலவோ விரய செலவோ கிடையாது. சுப செலவுகள், சந்தோஷத்தை தரக்கூடிய செலவுகள், பண வரத்து அதிகமாகுங்க. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடுகளுக்கு பயணம் போயிட்டு வர்றதுக்கான யோகம் இருக்குங்க. இதோட ராசிக்கு 8ஆம் அதிபதியான குரு உங்களோட 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. நீ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 2ஆம் இடத்துல நிற்கிறாரு. தனக்காரகரான குரு ஸ்தானத்துக்கு அதிபதியான புதனோடு சேர்ந்திருக்காரு. பண வருமானத்துக்கு பஞ்சமே இல்லாமல் பார்த்து பாருங்க. வீடு வாங்கிறது, மனை வாங்கிறது இது போன்ற யோகங்கள் அமையும். பேச்சில் நல்ல இனிமை இருக்கும், நன்னிணக்கம் இருக்குங்க. எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயும் வெற்றி உண்டாகும். புதுசாக வீடு வாங்குவீங்க, மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க எல்லாருக்குமே அமையுங்க. அதே மாதிரி ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்காங்க. 12ஆம் இடத்துக்கு அதிபதியே 4ஆம் இடத்துல இருக்குது அப்படிங்கிறது பழைய வீட்டை விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பழைய வீட்டை விற்கக்கூடிய யோகம் வந்து கிடைக்க போகுதுங்க. அதே பழசை வந்துட்டு புதுசாக மாற்றிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க, கண்டிப்பாக அது நடக்குங்க. அடுத்தது லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு. ஏன்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களினுடைய சேர்க்கையே இந்த மாசத்துல பலன்களை பெரும்பாலும் தீர்மானிக்குதுங்க. ஸோ ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் இருக்காரு, பெரிய ஏற்றம் உண்டாகும். புதிய வீட்டின் மூலமாக பெரிய லாபம் வந்து கிடைக்குங்க. அது மிகப்பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய யோகம் உண்டாகுது. தாயின் மூலம் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பணவரவுக்கு பஞ்சமே இருக்காது. திரும்ப திரும்ப சொல்கிறேங்க. அதே போல் பேச்சில் இனிமை, பேச்சில் இனிமை, நல்ல ஏற்றம் இருக்குங்க. படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறது பல்வேறு விதங்களில் நன்மைகள் கிடைக்குங்க. புதிய வீடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கேது இருக்கிறது சின்ன சின்ன குழப்பங்களை வந்து போக்குங்க. இது எல்லாமே மறையக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. பெருசாக கேது பகவான் வந்து உங்களுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டார். அடுத்தது சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறது. ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்குங்க. எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயும் ஜெயம் உண்டாகும். நினச்சது நடக்கும். நினச்ச விஷயங்கள் நினச்ச நேரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டம். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசியல், அரசு சம்பந்தப்பட்ட ஏற்றமான காலம். சின்னத்துறை, கலைத்துறை, சினிமாவில் இருக்கவங்களுக்கு ஏற்றம் உண்டாகுங்க. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடிய யோகம் கூட இருக்குது. இதே நேரத்தில் கவனமாக இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோன்னா புதன் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறதுனால புதிய முயற்சிகளில் குறிப்பாக இந்த எழுத்து கலைப்பணிகளில் ஏற்றம் இருக்குது. ஆனால் வந்துட்டு சந்திராஷ்டமம் காலத்தில் புதிய முயற்சிகள் வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது, பயணங்களும் போகக்கூடாது. இது ரெண்டையுமே தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அதெல்லாம் இல்லாமல் அந்த நாட்கள் நான் தவிர்க்க முடியாது, ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது, நான் வெளில வந்து போய் தான் ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானோட ஆலயத்துக்கு போயிட்டு பச்சரிசி நெல்லை கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் போயிட்டு வாங்க.
நல்லது நடக்கும். இதோட ரிஷபராசி இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னா அதிகார தோரணையோடு தான் இருப்பீங்க. அதாவது அடுத்தவங்களை முதலாளித்துவத்தோட ஆளுமை செய்வீங்க. சில பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வருமானம் பெருகும். நிதிநிலை சீராக இருக்குங்க. பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். பார்ட்னர் கூட வாக்குவாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வாடிக்கையாளர்களை பகச்சு கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி பாதிப்பு எனக்கு வரக்கூடாது, கடவுளே தெரியாமல் வார்த்தையை விட்டுறணும், பயமாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு தினம் தினம் சுப்பிரமணிய வழிபாடு செய்கிறது நன்மையை கொடுக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது எல்லாமே ரிஷப ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் தான். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறது பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு நட்புக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு தெளிவான சிந்தனை, உறுதியான எண்ணம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. உங்களுடைய நட்சத்திர அதிபதி சூரிய பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ஞானக்காரகன் குருவோடு இணையிறது உங்களுக்கு வார்த்தைகளில் தெளிவு இருக்கும். வேலையை நடத்தி முடிப்பீங்க. நீங்கள் என்ன நினச்சாலும் நடக்குங்க. சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களோட செல்வாக்கு வெளிப்பட போகுது. தொழிலில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்க போகுதுங்க. நீங்கள் எந்த